கடந்த திங்கட்கிழமை டெல்லியில் கார் குண்டு வெடிப்பு நடந்தது. எவ்வளவோ குண்டு வெடிப்புகள் இந்தியாவில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி குண்டு வெடிப்புகளுக்கும் அப்பாவி பொதுமக்கள் அடுத்த கணம் நம்ம இறந்து போயிடும் அப்படிங்கிறது தெரியாமல் மரணம் அடைகிறதும் இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. ஊடகங்கள் பரபரப்பு செய்தியை தரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறத ஆய்ந்து துப்பறிந்து கண்டுபிடித்து எழுத வேண்டிய ஊடகங்கள் மேம்போக்கா செய்தியை மட்டும் கேட்டுட்டு ரூமில் உட்காந்துக்கிட்டே அவங்க இஷ்டத்துக்கு கதை எழுதி விடுறது அப்படிங்கிறது எப்போ முடிவுக்கு வரும்? இந்த கார் வெடிப்பு பற்றி பலரும் பல விதங்களில் செய்தி சொல்லியிருப்பாங்க. அதனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு இது தொடர்பான ஒரு புதிய விஷயத்தை யாரும் இந்த மாதிரி சொல்லலைன்னு நினைக்கிறேன். அதை முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த பதிவு. காணொலியை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க அவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர் உரையாடலுக்கு அதை உட்படுத்தலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த 10ஆம் தேதி திங்கட்கிழமை மாலையில் தில்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அது பக்கத்தில் கார் ஒன்று வெடித்து கடுமையான சேதங்கள் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 13 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, 20 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் இருக்கிறாங்க. முதல் கட்டமாக இது யார் செய்தது, காரை ஓட்டி வந்தது யார், அதுங்களுக்கான தொடர்பு அப்படின்னு சொல்லி விசாரணை நடத்தி 8 பேர் வரைக்கும் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஜெய்ஷ் முகமது அந்த பேரெல்லாம் இதில் தொடர்பு உள்ளதாக பார்க்கப்படுது. ஆனால் பொதுவாக இந்த மாதிரி கொலைகளை அப்பாவி மக்களை அடுத்த கணம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாமலேயே இறந்து போகிற இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொல்றதுனால ஒரு கடவுளுக்கும் அந்த கடவுளை சார்ந்த மதத்துக்கும் என்ன நன்மை கிடைச்சிட போகுது? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிற போது இந்த கொலைகள்லாம் ஏன் நடக்குது? இந்து தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, இதனால் மதங்களுக்கோ கடவுளுக்கோ எந்த லாபமும் கிடையாது. மாறா இது எல்லாமே அரசியலுக்காகத்தான் செய்யப்படுது அப்படிங்கிறது அரசியல் தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் தெரியாமல் இருக்காது. அந்த அடிப்படையில் தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஊடகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த செய்தி வெளியான கணத்திலிருந்து கிட்டத்தட்ட அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் கொஞ்சமும் பொறுப்பு இல்லாமல் கண்ட மாதிரி கதையை பேசி செய்தியாக வெளியிடுறாங்க. இப்போ புதுசாக ஒயிட் காலர் டெரரிசம் அப்படிங்கிற சொல்லை வந்து கண்டுபிடிச்சு பரப்பியிருக்கிறாங்க. ஒயிட் காலர் கிரைம் அப்படிங்கிற சொல்ல இப்போ ஒயிட் காலர் டெரரிசம் அப்படின்னு மாற்றி அதை புழக்கத்துக்கு விட்டுருக்கிறாங்க. ஏற்கனவே குண்டுவெடிப்புகள், அது தொடர்பான செய்திகள், அதன் மூலம் பரப்பப்படுகிற கண்ணோட்டங்கள், இதெல்லாம் சேர்ந்து இந்திய சமூகத்தை மத அடிப்படையில் பிளவுபடுத்தி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த குண்டு வெடிப்புகளுடைய விளைவுகளாக இதுவரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஒயிட் காலர் டெரரிசம் அப்படிங்கிற சொல்லின் மூலம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க அவங்க பெரிய பெரிய பொறுப்புகளில் மருத்துவர்களா, பொறியாளர்களா, இன்னும் எவ்வளோ பெரிய பொறுப்புகள் இருந்தாலும் அவர்களெல்லாம் ஐயத்துக்கு இடமானவர்கள் அப்படிங்கிற ஒரு புரிதலை இதன் மூலம் சமூகத்தில் திணிச்சிருக்கிறாங்க. அப்படிதான் இதை புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு. இப்போ ஊடகங்கள் தங்களுடைய பொறுப்பு, கடமை இதையெல்லாம் உணர்ந்து எப்போ திருந்த போகிறாங்க அப்படிங்கிற சலிப்பு தான் நமக்கு வருது. இந்த செய்திகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வேற ஒரு விஷயத்தை, இந்த வெடிப்பு தொடர்பான வேற ஒரு செய்தியை வந்து இதில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, பாஜக ஆர்எஸ்எஸ் இதை பற்றி இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் தெரியும். சமூகத்தை மத அடிப்படையில் பிளவுபடுத்துறது தான் நம்முடைய இருப்புக்கு உகந்தது அப்படிங்கிறது அவங்களுடைய நீண்ட நாளாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிற உத்தி. அதன் மூலம்தான் நம்முடைய அதிகாரத்தை, நம்முடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிட முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய புரிதல். அந்த புரிதலின் அடிப்படையில் தான் அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் இருந்துகிட்டு இருக்கு. கடந்த காலங்கள்லாம் அதை தான் நம்ம பார்த்துருக்குறோம். இஸ்லாமிய மதத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிறதுக்கு கிடைக்கிற எந்த ஒரு வாய்ப்பையும் கடுகளவேனும் தவற விடுறதே இல்லை. இதை நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த கார் வெடிப்பு இதில் வழக்கத்துக்கு மாறா அரசினுடைய செய்தி வழங்கல் அது ரொம்ப பொறுப்போட இருந்தது. பிரதமருடைய வீராவேசமான உரையாகட்டும், உள்துறை அமைச்சருடைய செய்தி குறிப்புகள் ஆகட்டும், காவல்துறை வழங்கிய செய்திகளாகட்டும், எதிலேயுமே கவனமான வார்த்தைகளை பயன்படுத்தி வழக்கமான பாணிக்கு மாறா எந்த ஒரு மதமும் தனிப்பட்ட முறையில் இதில் காயப்பற்றக்கூடாது அப்படிங்கிற கவனத்தோட இதை கையாண்டது மாதிரியான புரிதல் வந்து எனக்கு தெரிஞ்சுது. நீங்களும் இதை உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இதை வரவேற்கிறோம். இப்படி ஒரு மாற்றம் ஆளும் அரசாங்கத்துக்கும் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வந்திருக்குது அப்படிங்கிறது உள்ளபடியே மகிழ்ச்சி. அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் இதுக்கான காரணம் என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய தேவை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இந்த கார் வெடிப்புக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது 9ஆம் தேதி பெங்களூரில் ஒரு கூட்டம் நடக்குது. அதில் RSS தலைவர் மோகன் பகவத் அவர் உரையாற்றுறாரு. அவர் முதன்மையாக குறிப்பிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, RSSல இந்துக்கள் மட்டும்தான் இணையணும் அப்படின்னு அவசியம் இல்லை, முஸ்லீம்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் RSSல இணைந்து செயல்படலாம், அதை வாங்க வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். நாளிதழ்கள்லாம் அது வெளியில் வந்தது, நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கடந்த டிசம்பர் மாதம் மராட்டியத்தில் அமராவதி நகரில் ஒரு கூட்டம், அதில் இதே மோகன் பகவத் பேசும்போது உலகம் RSS இயக்கத்தை தவறாகவே பார்க்குது, அப்படி இல்லை, நாங்கள் இந்தியாவினுடைய பெருமை மிகு பண்பாட்டை கலாச்சாரத்தை அதை உயர்த்தி பிடிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் பாடுபடுறோம், ஆனால் எங்களை பற்றி உலகம் தப்பாகவே புரிஞ்சுக்கிடுது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இப்போ இந்த ரெண்டையும் பொருத்தி பாருங்க. மோகன் பகவத் பேசின இந்த ரெண்டு பேச்சுக்களுக்கும் அரசு கார் வெடிப்பை பயன்படுத்தி வழக்கமான முறையிலிருந்து மாறுபட்டு ரொம்ப பொறுப்போட செயல்படுறது, இந்த ரெண்டையும் இணைச்சு பாருங்க. ஏதாவது புரியுதா உங்களுக்கு? இன்னும் சில விவரங்கள் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து பார்த்துருவோம். 2023 மே மாதம் அமெரிக்காவில் உள்ள USCIRF அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டது. அதில் இந்தியாவில் மத ரீதியான மோதல்கள் வந்து சமூகத்தில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது, இதனுடைய பின்னணியில் RSS அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது அந்த நீண்ட அறிக்கையினுடைய ஒரு சாராம்சமான விஷயம். இதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியம் அது ஒரு அறிக்கை வெளியிட்டது, அதுவும் கிட்டத்தட்ட இதே பொருளில் இந்தியாவுடைய பன்மைத்துவம் அது குறித்தான கவலைகள் அப்படிங்கிற பேரில் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டது. அதிலும் கிட்டத்தட்ட இதே செய்தி இருக்குது. இந்தியாவுடைய சமூக பாதுகாப்புக்கு RSS அப்படிங்கிற அமைப்பு வந்து இடையூறாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, இதுக்கு நிர்வாகத்தினுடைய உதவியும் இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கை சொல்லுது. அதே மாதிரி கனடா நாட்டினுடைய எம்பிக்களுடைய கூட்டறிக்கை ஒன்று, அதுவும் கிட்டத்தட்ட இதே பொருளில் RSS செயல்பாடை விமர்சிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, வளைகுடா நாடுகள், இந்த நாடுகள் எல்லாமே இந்தியாவில் நடக்கிற பல செயல்களுக்கு கண்டனம் தெரிவிக்குது. குறிப்பாக பசுக்குண்டர்கள் அவங்களுடைய நடைமுறை அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் பல அழுத்தங்களை தூதரகங்களின் வாயிலாக இந்தியாவுக்கு வந்து இந்த நாடுகள்லாம் வெளிப்படுத்தியிருக்கு. நுபுர் சர்மா, அது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கும் பலமான கண்டனங்கள் தூதரகங்கள் வழியாக இந்தியாவுக்கு கிடைச்சது.
அதோடு மட்டும் இல்லாமல் 2020 குடியுரிமை தொடர்பான சட்டங்களுக்கு எதிராக நடந்த போராட்டம், அந்த போராட்டத்தில் தில்லியில் நடந்த கலவரம், அது தொடங்கி மணிப்பூர் வன்முறைகள் அது வரைக்கும் பல வழக்குகளில் தீர்ப்பு மன்றங்கள் RSS அப்படிங்கிற அமைப்பு பற்றிய குறிப்புகளை தங்களுடைய தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் இணைச்சு பாருங்க. வெளிநாடுகளில் உள்ள மத அமைதி குறித்த ஆய்வுகளை நடத்துகிற நிறுவனங்கள் அது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள், இந்தியாவில் நடக்கிற பல செயல்களுக்கான எதிர்வினையாக பல நாடுகள் தங்களுடைய தூதரகங்கள் வழியாக இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிற அழுத்தம், இந்தியாவுக்குள்ள நீதிமன்றங்கள் வெளியிடுற லேசான கண்டனம், இதை எல்லாத்தையும் நம்ம இணைச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த நிகழ்வில் அரசு நடந்துட்ட இந்த பொறுப்பான செய்தி வெளியிடலுக்கும் கவனமான தன்மைக்கும் ஒரு தொடர்பு நமக்கு கிடைக்கும். இது மிக மிக கவனிக்க வேண்டிய ஒரு மாற்றம், வரவேற்கக்கூடிய மாற்றமும் கூட. சரி, உடனே இதை எப்படி புரிஞ்சுக்கிடுறது? வெளிநாட்டுக்காரங்க சொன்ன உடனே, நீதிமன்றம் சொன்ன உடனே பாஜக பயந்துருச்சு, RSS பயந்துருச்சு அப்படி நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா அப்படி இல்லை. இந்தியாவில் முதலாளித்துவ வளர்ச்சி அப்படிங்கிறது மிக வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக பாஜக அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு குறைஞ்சபட்சம் சமூக நோக்கில் பெரிய பெரிய கார்ப்பரேட்டுகளுக்கு போடப்பட்டிருந்த ரொம்ப மெல்லிய தடைகளை கூட மோடி அரசாங்கம் விலக்கிடுச்சு. அப்படிங்கிறதுனால ரொம்ப வேகமான பாய்ச்சல்ல இந்திய முதலாளித்துவ வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த வேகமான வளர்ச்சிக்கு பன்னாட்டில் உள்ள தூதரக அழுத்தங்கள், இந்த மாதிரியான அறிக்கைகள் இதெல்லாம் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதானி ஆஸ்திரேலியாவில் நிலக்கரி சுரங்கங்களை வெட்டி எடுக்கிறதுக்கான ஒப்பந்தத்தை போட்டார். அப்போது ஆஸ்திரேலியாவில் உள்ள எதிர்க்கட்சிகள் எல்லாமே மிக பயங்கரமான எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க. அவங்க அப்படி எதிர்ப்பு குரல் கொடுக்கறதுக்கான அடிப்படை பன்னாட்டு அறிக்கைகள்லாம் என்ன சொல்லுது, இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. பார்த்து தான் இந்த எதிர்ப்பு குரல் வருது. அப்போது இது ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடந்து போகுமானா நம்மளுடைய வளர்ச்சியை பாதிக்கும் அப்படிங்கிறது இந்திய பெருமுதலாளி வர்க்கத்தினுடைய புரிதல். அப்போ அந்த புரிதல் இருந்து தான் இந்த அடக்கி வாசிக்கிற நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறது தான் சொல்லொலியோட புரிதல். இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய பெருமுதலாளிகள் அந்த நாட்டினுடைய உற்பத்தி முறைக்கு ஏற்ப இருக்கக்கூடிய கட்சிகளையும் அமைப்புகளையும் வடிவமைக்கிற ஒழுங்குபடுத்துகிற நிலை தான் இப்போ நடந்திருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாடு அந்த நாட்டினுடைய உற்பத்தி முறை சார்ந்த தேவைகளை மீறி எங்கேயும் போக முடியாது, தன்னிச்சையா எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்வு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. என்ன நான் சொல்கிறது சரிதானே? இதில் நீங்கள் உடன்படுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா தயங்காமல் அதை கமாண்டில் பதிவு பண்ணுங்க. நம்ம ஒரு தொடர் உரையாடலுக்கு அதை உட்படுத்தலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திக்கிற வரை மிக்க நன்றி.